கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம் அருகில் இருக்கின்ற நாங்கள் உமது அன்பை சுவைக்கின்றோம், உமது அருளை பெறுகின்றோம், உம் வார்த்தைகளை கேட்டு மகிழ்ச்சி கொள்ளுகிறோம். ஆம் ஆண்டவரே, இன்றைய இறை வார்த்தையின் வழியாக பல்வேறு நன்மைகளை எங்கள் வாழ்வில் நீர் கொண்டு வந்து சேர்க்கின்றீர். இந்த இறை வார்த்தைகளுக்கு முழு மனதோடு செவி சாய்க்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுடைய உள்ளத்திலும் ஆண்டவரே நீர் பேசுகின்றீர். அவர்களுக்கு நல்லதொரு மனமாற்றத்தை தருகிறீர். அவர்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறீர். ஆம் தெய்வமே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் திருப்பாதம் ஒப்புக் கொடுக்கிறேன் ராஜா. என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று சொல்லி அழைப்பை தருகிறீரே. அன்றாட வாழ்க்கையில் வருகிற சிலுவைகளை, துன்பங்களை, வேதனைகளை, கவலையை, கண்ணீரை உம்முடைய அருட்துணையோடு நாங்கள் சுமக்கக்கூடிய வல்லமையை தாரும் இறைவா. அதன் வழியாய் நாங்கள் ஒவ்வொருவரும் இவ்வுலகின் சாட்சிகளாய் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமீன்.